virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் சஞ்சீவிநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள ராமர் கோவிலில் அயோத்தி கோவிலுக்கு உற்சவர் சிலை உருவாக்கப்பட்ட ஐம்பொன் ராமர் சிலைக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது தீபாவளி பண்டிகையை மையமாக வைத்து பட்டாசு அந்த காலத்தில் பட்டாசு வெடித்து வழிபாடு என்பது முக்கியமான நிகழ்வாக காணப்பட்டது. பட்டாசு இல்லாத தீபாவளியை நினைத்து கூட பார்க்க முடியாது. கடந்த சில ஆண்டுகள் சுற்றுச்சூழல் மாசுபடுவதாக பசுமை பட்டாசு தயாரிக்கும் வழிமுறைகளை நீதிமன்றம் வெளியிட்டுள்ளது. சிவகாசி பட்டாசு தொழிலில் பாதுகாக்கப்பட வேண்டும், பசுமை பட்டாசுகளை தயாரிக்க வேண்டும். கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட தடை செய்யப்பட்ட கெமிக்கல் பொருட்களை பட்டாசு தயாரிக்க பயன்படுத்துவதாக நீதிமன்றத்தில் கேள்வி எழுப்பி இருக்கின்றார்கள். இது நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. சில மாநிலங்கள் தற்போது பட்டாசு தடை என அறிவித்துள்ளது. இந்து மக்கள் கட்சி விரும்புவது சீன பட்டாசுகள் தடை செய்ய வேண்டும். சிவகாசியில் தயாரிக்கும் பசுமை பட்டாசுகள் இந்தியா முழுவதும் ஏற்றுமதி செய்ய வேண்டும். தீபாவளி கொண்டாட்டம் சிவகாசி பட்டாசு தான் கொண்டாட வேண்டும். அதற்கான மக்களிடையே விழிப்புணர்வு மற்றும் சட்ட நடைமுறைகளை இந்து மக்கள் கட்சி உறுதுணையாக இருக்கும் என தெரிவித்தார். kaniyakumari மாவட்டத்தில் மாவட்ட அரங்கில் திரையரங்கில் உரிமம் புதுப்பிக்கவில்லை என கூறி அனைத்து திரையரங்குகளும் மூட வைத்துள்ளார். ருத்ரதாண்டவம் படம் வெளியாகும் சூழ்நிலையில் இவ்வாறு செய்துள்ளார். நீண்ட காலம் படத்தினை திரையிடாமல் மறைத்து வைக்க முடியாது. திரைப்படம் வெளிவந்த பின் கிறிஸ்தவர்கள் என்ற விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது என தெரிவித்தார். இந்துவாக இருக்க வேண்டும் அல்லது கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும், இரண்டையும் திணித்து அரசாங்கத்தை ஏமாற்றக்கூடாது. இது சட்டப்படி தவறு, அம்பேத்கர் கொள்கைகளுக்கு எதிரானது. கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் ஜாதி சங்கத்தை தடை செய்ய வேண்டும். இவர்கள் அரசு உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களை கண்டறிந்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மையாக உள்ள மக்கள், பட்டியலின மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு அரசு சலுகைகள் அளிக்க வேண்டும் என அரசிற்கு கவனம் தெரிவிப்பதாகவும் கோரிக்கை வைப்பதாகவும் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் தெரிவித்தார்.
தீபாவளி பண்டிகையை மையமாக வைத்து பட்டாசு, அது வந்து அந்த காலத்தில் சுற்றுச்சூழலுக்கு இல்லாமல் ஒரு கொண்டாட்டமான ஒரு நிகழ்வு. பட்டாசு வெடி வழிபாடுங்கிறது நம்முடைய சமுதாயத்தில் ரொம்ப முக்கியமானது. பட்டாசு இல்லாத தீபாவளி நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனாலும் கடந்த சில வருடங்களாக சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது என்கிற அடிப்படையிலே நீதிமன்றத்திலே பசுமை பட்டாசுகளை தயாரித்திட வேண்டும், இது மாதிரியான உத்தரவுகள், வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாம் பிறப்பிக்கப்படுகிறது. அதில் ஏற்கனவே இங்கே சிவகாசியிலே பட்டாசு தொழில் பாதுகாக்கப்பட வேண்டும், பசுமை பட்டாசுகள் உற்பத்தி செய்யப்பட வேண்டும். நேற்று கூட நீதிமன்றத்தில் இவங்க வந்து தடை செய்யப்பட்ட அந்த கெமிக்கல்ஸ் அதெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க, உப்புக்கள் இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காங்க. இது நீதிமன்றத்தில் இருக்குது. சில மாநிலங்களில் தடை செய்திருக்காங்க. இதில் வந்து நாம் ரொம்ப முக்கியமாக நம்ம இந்து மக்கள் கட்சி சார்பில் வலியுறுத்தக்கூடியது என்னென்னா, இந்த சீன பட்டாசுகள் அது வந்து முழுமையாக தடை செய்யப்பட வேண்டும். இந்த சிவகாசி பட்டாசுகள் இந்தியா முழுக்க பசுமை பட்டாசுகள் அது இந்தியா முழுக்க மார்க்கெட் செய்யப்பட வேண்டும். தீபாவளி கொண்டாட்டம் சிவகாசி பட்டாசுகளோடு கொண்டாட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அதற்கான சட்ட நடவடிக்கைகள், அதற்கான கருத்துக்களை தெரிவிப்பது, மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, அந்த வேலைகளில் இந்து மக்கள் கட்சி எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும். kaniyakumari மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய திரையரங்குகள் எல்லாம் தங்களுடைய உரிமத்தை புதுப்பித்துக் கொள்ளவில்லை, எனவே எல்லா திரையரங்கையும் மூடிட்டார். அது என்ன, இந்த ருத்ரதாண்டவம் படம் ரிலீஸ் ஆகிற அந்த நேரத்தில் இதை மூடுனது தான். அது வரைக்கும் திரையரங்கம் இயங்குச்சு. இது வருதுன்னு சொன்ன உடனே எல்லா திரையரங்கையும் மூடி இருக்கிறாங்க. நீண்ட நாளைக்கு இதை வந்து மறைத்து தடுத்து வைக்க முடியாது. அதனால தான் நாங்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறோம். அரசாங்கத்துக்கும் அந்த கவனத்துக்கு கொண்டு போகிறோம். கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறவங்களை குறித்த ஒரு விழிப்புணர்வு இந்த திரைப்படத்திற்கு பிறகு ஏற்பட்டிருக்கு. கிறிஸ்தவ நாடார் அப்படின்னா அது சட்டவிரோதம்ங்க. கிறிஸ்தவராக இருக்கணும், இல்லைன்னா நாடாராக இருக்கணும். இது வந்து அரசாங்கத்தை ஏமாத்துற வேலை. இந்த கிறிஸ்தவ நாடார் அப்படின்னு போட்டுக்கிட்டாலே அவங்க கிரிப்டோ கிறிஸ்டியன் அர்த்தம். ஒன்று, ஜீசஸுக்கு விசுவாசமாக இருக்கணும், கிறிஸ்தவராக இருக்கணும். கிறிஸ்தவராக மதம் மாறும்போது என்ன காரணம் சொன்னீங்க? இதில் ஜாதி இருக்குது, அதனால தான் நாங்கள் அங்கே போகிறோம்னு சொன்னீங்க. அங்கே போனால் சமத்துவம் கிடைக்கும் நீங்கள். அவங்களும் அப்படி சொல்லி தான் உங்களை சேர்த்துக்கிட்டாங்க. ஆனால் அங்கே போயிட்டு இல்லை இல்லை நாங்கள் நாடாருன்னு சொன்னால் அது எந்த வகையில் நியாயம்? ஆகவே அது வந்து சட்டப்படியும் தப்பு, அம்பேத்கர் கொள்கைகளுக்கு எதிரானது. இந்த கிரிப்டோ கிறிஸ்டியன் ஜாதி சங்கங்களை தடை செய்ய வேண்டும். இந்த கிரிப்டோ கிறிஸ்டியனாக இருந்துக்கிட்டு அரசாங்கத்தில் பதவியில் இருக்கக்கூடியவங்களை கண்டறிஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். உண்மையான நாடார் சமூக மக்கள், உண்மையான பட்டியலின மக்கள், ஹரிஜன மக்கள், இவங்களுடைய சலுகைகளை பாதுகாக்கப்பட வேண்டும். அப்போ தான் வந்து அந்த மக்களுக்கு உண்மையிலேயே அந்த இடஒதுக்கீட்டினுடைய பலன் இதெல்லாம் போய் சேரும்.